sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு குருவாரத்துல வரக்கூடிய சஷ்டி திதி முருகனுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ஒரு நாள். அதுவும் சந்திரன் மேஷராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. ஸோ கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது கூடவே நமக்கு ஒரு கேள்வியும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் ராசியிலேயே இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று சொல்லலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய பண விவகாரங்கள், பணம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேற சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை பெறலாம். இன்று குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் முருகன் ஆலய தரிசனமும் மற்றும் சஷ்டி விரதம் இருப்பதும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் தங்களினுடைய பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதங்கள், பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவும் மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபங்களும் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதங்களும் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள் உங்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இன்று மருத்துவ செலவை தரலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சில நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்திலையும் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சற்று குழப்பத்தை தரலாம். கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இன்று சிலருக்கு மருத்துவ செலவை தரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் மாலை நேரத்தில் வரும் பொழுது மன சங்கடங்கள் ஏற்படும். முருகன் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலய வழிபாடும் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் தேடிக்கொண்டிருந்த ஒரு பொருள் இன்று உங்களை வந்து சேரும். தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைப்பதும் நீங்கள் தேடக்கூடிய பொருட்கள் கிடைப்பதும் இன்று மனதிற்கு ஆறுதலை தரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தருவதாகவே இருக்கும். இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் இன்று இவர்கள் முருகன் ஆலய வழிபாடு செய்வது நல்லது.
கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கன்னிராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். நீண்ட நாளாகவே உறவினர்கள் மூலமாகவோ அல்லது உடன் பிறந்தவர்களாகவோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்று முடிவுக்கு வரும். பல காலமாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகளும் இன்று உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மனதிற்கு ஆறுதலான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று புதிய வியாபார முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேற சஷ்டி விரதம் இருக்கலாம். கடன் பிரச்சனைகள் தீர முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த புதிய மனிதர்களினுடைய நட்பு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பண விவகாரங்கள் மற்றும் இவர்களிடத்தில் புதிய வியாபார முயற்சிகளை இன்றைய நாளில் பேச வேண்டாம். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொலைதூர செய்திகளும் நன்மையை தரும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய உறவு முறையால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. பண விவகாரங்கள் மற்றும் நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொலைந்து போனது இன்று மீண்டும் கிடைப்பது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக விஷயமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ வரலாம். மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நாளாகவே உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் இன்று தீரும். இன்று உங்களினுடைய மனதிற்கு திருப்தியான ஒரு நண்பரை சந்திப்பதோ அல்லது உறவினரை சந்திப்பதோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாகவே பண விவகாரங்கள் மற்றும் கடன் கொடுத்தவர்கள், நீங்கள் கடன் வாங்கி இந்த மாதிரியான கடன் பிரச்சனைகளுக்கு இன்று நண்பர்களின் உதவியால் பிரச்சனைகள் தீரும்.
மீனராசி அன்பர்கள், குடும்பத்தில் இன்று நல்ல ஒரு செய்தி வருவதும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. சந்திரன் 2ஆம் இடத்திலையும் மற்றும் செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்வது இன்று குடும்பத்திற்கு சுப செலவுகள் உண்டு. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு நன்மைகளும் பிள்ளைகளுக்கு எடுத்துக்கொண்ட சில முக்கியமான பொறுப்புகளும் இன்று நிறைவேறும். திருமண விஷயங்கள், குழந்தை பாக்கியங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம்.